வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். IS என்ற இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பு சொர்க்கத்திற்கு போவதற்கு பாஸ்போர்ட்டுகளை வழங்கி இருக்கிறது என்ற தகவல் இப்போது வெளியாகி இருக்கிறது. சிரியாவின் பல்வேறு பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்த IS அமைப்பிடமிருந்து கூட்டு இராணுவம் அந்த பகுதிகளை மீட்டு வருகிறது. இப்போது உயிரை பணயம் வைத்து போராட வேண்டும் என்று போராளிகளை வற்புறுத்தி வருகிற IS அமைப்பு, நீங்கள் மரணமடைந்தால் சொர்க்கத்தில் கன்னிகைகளோடு மகிழ்ச்சியாக வாழலாம், அதற்கான பாஸ்போர்ட்டை உங்களுக்கு வழங்குகிறோம் என்று கூறி பச்சை நிறத்தில் பாஸ்போர்ட் ஒன்றை தயாரித்து விநியோகித்திருக்கிறார்கள். அத்தகைய பாஸ்போர்ட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. மதம், மத பயங்கரவாதம் எவ்வளவு பெரிய பழமையான கருத்துக்களை கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அங்கு மட்டும்தானா? நம்முடைய தமிழ்நாட்டிலும் புரோகிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் சொர்க்கத்திற்கு போவதற்கு பாஸ்போர்ட்டுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இறந்தவர்களுக்கு தங்களுடைய தர்பைப்புல் வழியாக இறந்தவர்கள் விரும்புகிற உணவுப் பொருட்களை நாங்கள் பாஸ்போர்ட் இல்லாமல் மேல் உலகத்திற்கு அனுப்பி வைப்போம் என்று கூறுகிறார்கள். இந்து மதத்தில் புரோகிதர்கள் செய்வதை ISஇல் பயங்கரவாதிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். மதம் எப்போதும் மதமாகத்தான் இருக்கும். சிந்திப்போம். நன்றி.